அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது வருடத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 சந்திர கிரகணம், சில வருடங்களில் 3 சந்திர கிரகணம் நிகழும். அதே மாதிரி சூரிய கிரகணமும் சில வருடங்களில் 2 கிரகணமும், சில வருடங்களில் 3 சூரிய கிரகணங்கள் நிகழ்வது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழுது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி நேர சந்திர கிரகணமாக நிகழப்பெறுகிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் இந்த கிரக மாற்றங்கள் பல்வேறு பலன்களை வேறுபட்டு காட்டும். பல்வேறு பலன்கள், அதாவது ஒவ்வொரு மாத பிறப்பும் கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் தான் கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது சந்திர கிரகணத்தன்று நிகழக்கூடிய இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை, மாற்றத்தை அது உண்டு பண்ணலாம். அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம், அல்லது ஒரு கலவையான பலன்களாகவும் இருக்கலாம். இவ்வாறாக வேறுபட்டு பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசிக்காரர்களும் ஒன்று. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக நிலை மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தீமையை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு மாறுபட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது.
இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சில அதிரடியான மாற்றங்கள், திருப்பு முனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. அது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் கூட சில சாதகமற்ற சூழ்நிலைகளும் உருவாக்கத்தான் செய்யும். அதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், சில விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையையும் கொண்டு வரலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உத்தியோகம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முடிவுகள், உத்தியோகம் தொடர்பாக நீங்கள் செயல்படக்கூடிய செயல்பாடுகள், இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். பணிச்சுமை ஏற்றமாக இருக்கும், சில நேரத்தில் குறைவாக இருக்கும். கூட பணி புரிகிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக நடந்துப்பாங்க. சில நேரங்களில் அவர்கள் மூலமாக பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாகலாம். மேலதிகாரிகளும் உங்களுக்கு அனுசரணையாகவும் நடந்துப்பாங்க. சில நேரங்கள் உங்களுக்கு பாராட்டுக்கள், உங்களுடைய கடின உழைப்பிற்கான பாராட்டுக்களை தெரிவிப்பாங்க. சிலருக்கு கடின உழைப்பின் அடிப்படையில் சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பதவி உயர்வோ, சம்பள உயர்வோ, இடமாற்றமோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு பாராட்டுக்களோடு சலுகைகள், அப்படி இல்லைன்னா பரிசுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே உங்களுடைய பணியிட சூழலை உங்களுக்கு சாதகமாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட தான் செய்யும். அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாக நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் பெருமளவில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு திருப்தி தர வகையில் பொருளாதார நிலைமை அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். அதனால் கொஞ்சம் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆடம்பர செலவுகளை மேற்கொள்வது முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. இவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு, திடீர் பண நெருக்கடி போன்றவையை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்களால் அலைச்சல்கள் சற்று குறைவாக இருக்கும். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். பயணங்களின் மூலமாக அனுகூலங்கள் உருவாகலாம். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூரில் சென்று வேலை செய்வது, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, படிப்பு சம்பந்தமாக வெளிநாடு செல்வது போன்ற நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு காலதாமதம் ஆனாலும் வரன் அமையும். திருமணம் மட்டுமே காலதாமதமாகும், வரன் முடிஞ்சிடும். அதே மாதிரி வேலை தேடி கொண்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் காலதாமதமாக தான் செய்யும். வேலை ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதனால் கவலை கொள்ள தேவையில்லை, சோர்வடையவும் தேவையில்லை. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து விஷயத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா சிந்தித்து செயலாற்றக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லணும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுங்க, நன்றாக சிந்தித்து செயல்பட பாருங்க. அதில் உங்களுக்கு முழு திருப்தி கிடைக்கும். ஒரு முழுமையான பலன்களை உங்களால் அடைய முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே அலட்சியம் இருக்கக்கூடாது. கவனத்தோடு நீங்கள் செயல்படுங்க, சிந்தித்து செயல்படுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நிதானமும் பொறுமையும் உங்களுடைய தொழில் ரீதியாகவோ உத்தியோகம் ரீதியாகவோ நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகம் ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் நிதானத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா தொழிலையும் உங்களுடைய வியாபாரத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட்டிப்பு லாபத்தை உங்களால் அடைய முடியும். மறைமுக எதிரிகள் மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்வாங்க. அதை திறம்பட நீங்கள் கையாள்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். விவசாயிகளுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. விவசாயிகளுக்கு இது ஒரு சாதகமான ஒரு நிலை. அவர்களுடைய விளைச்சல் நன்றாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரவு இருக்கும், செலவுகளும் இருக்கும். அதனால் எந்தவித கவலையும் கொள்ள தேவை கிடையாது. இந்த நேரம் மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் எல்லா விஷயத்துலேயுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் சிரமம் பண்ணி நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் திறம்பட அனைத்து விஷயத்தையுமே நீங்கள் கையாள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நீங்கள் திறம்பட கையாண்டு வெற்றியும் காண்பீங்க. அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் இருங்க, கொஞ்சம் கவனமாகவும் செயல்படுங்க. அலட்சியமாக இருக்க வேண்டாம். திட்டமிட்டு பயணங்களை மட்டும் இல்லாமல் அனைத்து விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க. சுபிக்ஷம் உண்டாகும்.